Sri Kuberan TV நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள். இப்போ இந்த பதிவில் குரு வக்ர நிவர்த்தி பலனை தான் சொல்ல போகிறேன். அதில் பார்த்தீங்கன்னாக்கா குரு பயிற்சி ஆயிடுச்சு, அது இப்போ வக்ர நிவர்த்தி ஆயிருக்கு. இந்த டிசம்பரில் தான் வக்ர நிவர்த்தி ஆயிருக்கு. இதுலேருந்து ஒரு 3 மாத காலம் வக்ர நிவர்த்தியாக இருந்து வரும். அப்போது மேஷம் முதல் மீனம் வரைக்கும் உள்ள 12 ராசிகளுக்கும் எல்லா பலன் கிடைக்கும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம் இப்போ நம்ம. அதே மாதிரி இந்த வக்ர நிவர்த்தின்ற போது எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் பின்னோக்கி நகருதல், அதாவது முன்னாடி போகாமல் தான் இருந்த வீட்டுக்கு பழைய வீட்டுக்கு போகிறது, அதுதான் வக்ரம் பெறுதுன்னு சொல்ல போகிறது. ஆனால் வக்ர நிவர்த்தின்ற போது அந்த வக்ரம் பெற்ற கிரகம் திருப்பி பழைய இடத்துல இருந்து புதிய இடத்துக்கு வர்றதான் வக்ர நிவர்த்தின்னு சொல்லப்படுது. அப்போது இப்போ இருக்கக்கூடிய இறக்கத்து தான் அந்த குரு வந்திருக்கார். அவர் பெயர்ச்சி வந்து தன்னுடைய சொந்த வீடான மீனராசியிலிருந்து மேசராசிக்கு வந்தார். திருப்பியும் வக்ரம் பெற்றார். இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். பழையபடியே அந்த மேசராசியில் இருக்க பலன் தான் கொடுக்க போகிறார். அப்போ அதே மாதிரி அந்த பலனை இந்த 12 ராசிகளுக்கும் சொன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிட்டு அதனுடைய பலாபலனை நீங்கள் அனுபவிப்பீங்க. அப்போது இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகும்போது சுபகிரகங்கள் நல்லா கேட்டுங்க. பாபகிரகங்கள் வக்ர நிவர்த்தி ஆகிறதுக்கும் சுபகிரகங்கள் வக்ர நிவர்த்தி ஆகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போது பாவகிரகங்கள் எப்படி இருந்தாலும் அது வக்ரம் பெற்றாலும் வக்ர நிவர்த்தி ஆனாலுமே பெரியசா ஒன்றும் ஆட போகிறதில்ல. ஆனால் சுபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, புதன், சுக்கிரன், வளபிறை சந்திரன் இதெல்லாம் சுபகிரகங்கள் சொல்லப்படுது. அப்போது அந்த குருவானவர் வக்ர நிவர்த்தி பெறுறார். இது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். அதனால் வக்ர நிவர்த்தி பெறுனா குணம் கெட்டு இருக்கிறதுன்னு அர்த்தம். குணம் கெட்டு இருக்கிறது. வக்ரம் சொல்கிற போது சில பேர் நம்ம பேசின்னு இருக்கும்போது அவன் பாரு எப்படி இருக்கான் பாரு, நல்லா இருந்தவன் இப்படி ஆகிட்டான், வக்ரம் பிடிச்சிருக்கான், வக்ரம் பிடிச்சி அலையிறான், எல்லாரும் பார்த்தாலுமே மரியாதை இல்லாமல் பேசுகிறான், கோவப்படுறான், எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறான், இப்படிலாம் சொல்ல நம்ம கேட்டிருக்கோம். அந்த மாதிரி நிலைமையில தான் இந்த கிரகங்களும் இருக்கக்கூடிய அம்சம். அப்போ அந்த குரு இப்படி தான் இது நாள் வரைக்கும் இருந்தார். இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். வக்ர நிவர்த்தி ஆகிட்டு அடுத்த வருடம் ஏப்ரல் மாதத்தில் திருப்பி பயிற்சி ஆக போகிறார். அதுக்கு முன்னாடி இந்த வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் என்ன பலன்கள் அப்படின்றதான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வக்ரம் பெற்றிருக்கும் போது ஒரு பலன் கிடைக்கும், வக்ர நிவர்த்தி ஆகும்போது ஒரு பலன் கிடைக்கும். அதனால் நீங்கள் இதை நான் சொல்லக்கூடிய இந்த பலன்களை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதன்படி கேட்டு நடந்து, அதுக்குண்டான பரிகாரம்னு சொல்லுவேன். அந்த பரிகாரப்படி நடந்து உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்கி கொண்டு நல்லா வாழணும்னு சொல்லி இந்த வக்ர நிவர்த்தி பலனை இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா குரு வக்ர நிவர்த்தி ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கு. அது எப்போ நிவர்த்தி ஆச்சு அப்படி உங்களுக்கு கேள்வி எழலாம். அது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதம் டிசம்பர் மாதம் சனி பெயர்ச்சி ஆச்சு இல்லையா? மார்கழி 4 டிசம்பர் 20 அன்றைக்கே தான் வக்ர நிவர்த்தி ஆச்சு. அது திருக்கணித பிரகாரம். அதே மாதிரி வாக்கியப்படி பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிசம்பர் 31 கரெக்டாக இந்த 2023 டிசம்பர் 31 வக்ர நிவர்த்தி ஆகிறார் வாக்கியப்படி. இது நான் முன்னமே சொன்ன மாதிரி இப்போ திருக்கணி தான் நிறைய பேர் பார்த்துட்டு வராங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் அதுதான் கரெக்டாக ஒர்க் அவுட் பண்ணாக்கா சரியாக வருது. இருந்தாலும் சில விஷயங்கள் நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணுறது, கோயிலில் தான் போய் நம்ம ஒரு பெயர்ச்சியை விழா எடுத்து நடத்துகிறோம். எல்லாமே ஒன்றிணைந்து பண்ணுறது கோயிலில் தான். அப்போ அந்த கோவிலில் வாக்கியப்படி தான் பண்ணிட்டு வராங்க. அதனால் இது நீங்கள் சரி பண்ணிக்கலாம். எப்படி இருந்தாலும் டிசம்பர் 31 வச்சுங்க. டிசம்பர் 31லேருந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். வக்ர நிவர்த்தி ஆகிட்டா பழைய பலனை கொடுக்க போகிறார். நடுவில் வக்ரமாக இருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகி பழைய பலனை கொடுக்க போகிறார். அது ஜனவரி 1லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலம் கொடுப்பார். ஏப்ரலில் தான் அவர் குரு பயிற்சி வருது. அது வரைக்கும் இந்த 3 மாத காலம் இந்த வக்ர நிவர்த்தி பலனை கொடுக்க போகிறாரு. அதனுடைய பலன் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த குரு வக்ர நிவர்த்தி பலன்களை தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது கன்னிராசி பற்றி சொல்ல போகிறேன். இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தியால் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது, அவங்க என்ன பரிகாரம் பண்ணணும், எப்படி இந்த காலகட்டத்தை அவங்க தள்ளிக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்ல போகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கணும்னு சொல்லிட்டு என்னோட குரு நற்ப வணங்குறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகே தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மாதேவ மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். இப்போது கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கஷ்டமான காலம்தான் சொல்லப்படுது. ஏன்னாக்கா அந்த குரு வந்து அஷ்டம குருவாக இருக்கார். இதனால் வரைக்கும் அஷ்டம குருவாக தான் இருந்தார். அப்புறம் குரு வக்கரம் பெற்ற போது கொஞ்சம் 7ஆம் இடத்துக்கு போயிட்டு திருப்பி பழையபடி 8க்கு வந்துட்டார். வக்கர நிவர்த்தி ஆகிட்டார் இல்லையா? அதனால் அஷ்டம குரு தான், 8ஆம் இடத்துல குரு அப்படி சொல்லப்படுது. இருந்தாலும் அவருடைய பார்வை பலன் இருக்கு இல்லையா? எப்பயுமே நல்லா ஒன்று கேட்டுங்க. இப்போ அந்த சுபகரமான குரு நல்ல இடத்துல இல்லைன்னா கூட அது பார்வைப்படக்கூடிய இடங்கள், அதுக்குண்டான ஸ்தான பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். அதனால் நீங்கள் மனசை ஆறுதலாக எடுத்துக்கலாம். அதனால் அஷ்டம குரு இருந்தால் உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஒன்றும் வராது. ஏனென்றால் அந்த உங்கள் ராசிக்கு ராசிபதி புதன், புதனுக்கும் குருவுக்கும் ஆகாது. அப்போ அந்த குரு வந்து நல்ல இடங்களில் இல்லாமல் இருந்தால்தான் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு நல்லது.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால் குருக்கும் புதன் ஆகாதுன்ற போது குரு மறையிறது நல்லது. ஜாதகத்திலே சொல்லியிருக்காங்க, குரு இந்த கன்னிராசிக்கா, கன்னியா லக்னம், கன்னிராசிக்காரங்க, மிதுன ராசிக்காரங்களுக்கு இது மாதிரி குரு வந்து மறைவு சான்றில் இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லப்படுது. அப்போது அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது தானே. அப்போது அஷ்டம குருன்ற போது பெருசாக ஒரு பாதிப்பு வராது. சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், உடல் நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும், பரிசோதனை பண்ணி நிவர்த்தி பண்ணிக்கணும். இது இல்லாமல் வந்து வழக்குகள், பிரச்சனைகள் அது மாதிரிலாம் வரும். அப்போது அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் அதிகமாக பேசாமல், யாருடைய வம்பு தும்புக்கு போகாமல் அப்படி இருந்துக்கணும். இதெல்லாம் தவிர்த்துனீங்கனாலே கொஞ்சம் அந்த போகக்கூடிய விஷயம் வந்து சின்ன பெருசாக வர்றது சின்னதாகிடும். அதுதான் சொல்லப்படுது. அதை நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கணும். இது இல்லாமல் நீங்கள் நிறைய சுற்றி சுற்றி வருவீங்க. ஏன்னா குரு வந்து உங்களுடைய அந்த பார்வை பலனில் பார்க்கும்போது நிறைய பயணங்கள் ஏற்படும் உங்களுக்கு. இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் பெரும்பாலும் வீட்டில் எல்லாமே இருக்கிறது நல்லது. வெளியூர் போகலாம், வெளிநாடு போகலாம், இது மாதிரிலாம் போயிட்டு வரலாம். அப்போ போயிட்டு வந்தீங்கன்னா அந்த அலைக்கழிப்பு, செலவழிப்பு இதெல்லாம் நடக்கணும் உங்களுக்கு. அதாவது ஒரு கெட்ட இடத்துல இருக்கும்போது அதுக்கு மாற்றாக நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லது. இதுதான் ஒரு சனி பயிற்சியில் கூட ஏழரை சனிக்கு ஆரம்பிக்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, அது செலவு கொடுக்கும், அப்போ நீங்கள் அதை சுப செலவை மாற்றிக்கணும்னு தான் எல்லாமே சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ இந்த அஷ்டம குருவாக இருக்கும் போதும் நீங்கள் அந்த செலவை சுப செலவாக மாற்றிக்கணும். நிறைய செலவாகும், நிறைய நஷ்டங்கள் ஏற்படும். அதை நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும். நல்ல பயனுள்ள பொருளை வாங்கணும். இல்லைன்னா அந்த பொருள் வாங்கின பொருள் வீணாக போயிடும், அது ஒரு நஷ்டம் தானே. அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு, இது இல்லாமல் கன்னிராசி பெண்களுக்கு தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்க சொல்லப்படுது. கன்னிராசி பெண்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை, அவங்களுக்கு கெட்ட பேர் வருது. அவங்க பழகிற விதத்துலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பழகணும். அதிகமாக யாருடையும் பண்ணக்கூடாது. அவங்களுடைய ரகசியங்களை பகிர்ந்துக்கக்கூடாது. அவங்க வயதை ஒத்த பெண்களோட பழகும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அவங்க என்ன செய்ய போகிறாங்கன்றது முன்ன சொல்லக்கூடாது. இதெல்லாம் வந்து அந்த கன்னிராசி பெண்கள் இப்போது நான் சொல்லக்கூடிய இதை கவனமாக கேட்டு நடந்துட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு வரக்கூடிய ஆபத்தெல்லாம் விலகி நல்ல விஷயம் தான் நடக்கும். நான் சொல்ல கோயிலுக்கு போயிட்டு வரலாம், பரிகாரம் பண்ணிட்டு வரலாம், இதெல்லாம் செஞ்சுட்டு வரலாம். இது இல்லாமல் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய வருமானங்கள் அது மாதிரிலாம் இருந்திருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் இப்போது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது நீங்கள் நடந்துக்கிற விதத்தில் தான் இருக்குது. நான் சொன்ன பரிகாரங்கள் இது மாதிரி கவனமாக இருந்து யாருடைய சண்டை சச்சரவு போடாமல் அன்பாக ஆதரவாக பேசி நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய இப்போ ஒரு பெருசு 10 வரதில் ஒரு 5 வரும், பாதிக்கு பாதி வந்தால் கூட பரவாயில்ல இல்லையா? அந்த மாதிரி வந்தாலே நல்லது. அந்த வருவாய் வருமானம் வரும், குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து நீங்கும், இதெல்லாம் நடக்கும். இது இல்லாமல் வீடு கட்டி பிரச்சனை நின்று போயிருக்கும், அதெல்லாம் கூட கொஞ்சம் பிரச்சனை வந்து இப்போ நீங்கள் சமாளிச்சிருவீங்க. யாராவது வந்து உதவி பண்ணுவாங்க, அதில் திருப்பி மீண்டும் அதில் கொண்டு வருவீங்க. அடுத்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா தானே வரப்போகுது. அப்போது இது இப்போ ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்த குரு பெயர்ச்சியில் நல்லது நடக்கும். அது மாதிரி அந்த வீடு சம்மந்தப்பட்டது, வாகனங்கள்லாம் நிறைய பழுதாகினே இருக்கும், நிறைய ரிப்பேர் பண்ணுவீங்க, செலவு வச்சுக்கிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் அப்போது நீங்கள் புதுசாக இதில் இறங்கக்கூடாது, புதிய வாகனம் வாங்கக்கூடாது. இப்போ வீடு கூட கட்டியிருந்தால் தான் நீங்கள் அதை தொட சொல்லியிருக்கேன். புதுசாக வீடு கட்டுறதோ வாங்குறதோ கூடாது. அதே மாதிரி புதிய வண்டி வாங்குறதும் கூடாது. பழைய வண்டி வாங்கிக்கலாம்.
பழைய வண்டி வாங்கிக்கலாம். அது கூட கவனமாக பார்த்து வாங்கணும். அதெல்லாம் நீங்கள் 4 பேர் தெரிஞ்சவங்ககிட்ட கூட்டின்னு போய் விசாரித்து அதெல்லாம் பார்த்து தான் வாங்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். எதுவுமே வந்து இப்போ உள்ள காலகட்டங்களில் நீங்கள் கவனமாக இருந்து செய்யணுன்றதுக்காக தான் இப்படி சொல்லிட்டு வரேன். இது இல்லாமல் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா தொழில் வியாபாரம் இந்த மாதிரி வகையிலாம் கூட சிறு சிறு பிரச்சனைகள் வரும். இப்போது நிறைய ஒரு இடத்துல கொள்முதல் பண்ணி வாங்கிட்டு இருப்பீங்க, அவங்க மூலிமா உங்களுக்கு பிரச்சனை வரும். அப்போ நீங்கள் அவங்கள போய் பேச முடியாது. நீங்கள் வாடிக்கையாளர் தான் உங்கள்கிட்ட வந்து சண்டைக்கு வைப்பாங்க. இந்த பொருள் தரமற்றது இருக்கே அப்படி நீங்கள் அவங்க சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் வாங்குற இடத்துல போயிட்டு சண்டை போடுவீங்க. அது மாதிரி சண்டை போடக்கூடாது. அப்போது என்ன பண்ணணும்னா கவனமாக இருந்து கொஞ்சம் இது பண்ணி கொடுங்க, ரொம்ப எனக்கு சரியில்லை, எனக்கு இது மாதிரி வாடிக்கையாளர் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் பணிவாக சொன்னீங்கன்னா அவங்க கண்டிப்பாக கேட்டு நடந்துப்பாங்க. இந்த நேரத்தில் கோபமோ ஆத்திரமோ அந்த ஒரு கர்வமான ஒரு நான் தான், நீங்கள் என்ன சொல்கிறது, நான் கண்டிப்பாக நான் சொல்கிறது கேட்டு தான் ஆகணும் அப்படிலாம் சொல்லக்கூடாது. கவனமாக இருந்து அனுசரித்து போகணும். அதுக்கு தான் இப்படி சொல்கிறேன். இது மாதிரி போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த தொழில் வியாபார வகையில் இருக்கிற பிரச்சனைகள் கண்டிப்பாக நீங்கிடும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஷ்டம குருவில் வந்து கண்டிப்பாக நீங்கள் போகலனா கூட உங்கள் யாருக்காவது கூட போய் நிற்கிற நிலைமைக்கு வரும். ஏன்னா அஷ்டம குருவில் வந்து அஷ்டம சனி அஷ்டம குரு ரெண்டுமே சொல்கிறேன். வம்பு வழக்கு பிரச்சனைகள், court case, police station, hospital இது மாதிரிலாம் போய் மிதிக்கவே சொல்லும். இந்த ரெண்டுமே அப்படி தான் செய்யும். அப்போ அஷ்டம குரு காலத்துலையும் அப்படி தான் செய்யும். அப்போ நீங்கள் போடலாம் கூட யாருக்காவது போய் நிற்க வேண்டியிருக்கும். அப்போ போய் நில்லுங்க, தப்பு இல்லை. அதுக்காக நின்னாலும் பேசாமல் நிற்கணும். நீங்கள் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணி பேசுகிறதோ அவங்களுக்கு வந்து வரிஞ்சு கட்டின்னு போகிறதோ கூடாது. அப்போது உங்களுக்கு வந்து பிரச்சனை வந்துடும். அவங்களுக்கு வர தண்டனை உங்களுக்கும் வந்துடும். அதனால் கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த கன்னிராசிக்காரங்க இப்போ உள்ள காலகட்டத்தை கவனமாக இருந்து நடத்தினீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இறை வழிபாடு செய்யுங்க. எல்லா குரு ஸ்தலங்களுக்கும் போயிட்டு வாங்க. குரு வழிபாடு, குரு வீட்டில் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கே போயிட்டு வரலாம். குரு வியாழக்கிழமையில பண்ணுங்கள், குரு வழிபாடு பண்ணுங்கள். கொஞ்சம் வசதி இருந்தால் அவருக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்துங்க, அபிஷேகம் பண்ணுங்கள், ஆராதனை பண்ணுங்கள். அது இல்லாமல் அவருக்கு பிடிச்ச மலர்கள் சாமந்தி முல்லையெல்லாம் சாத்தி நெய் விளக்கு, பெரும்பாலும் நெய் விளக்கு தான் போடணும். குருவுக்கு வந்து நெய் விளக்கு தான் போடணும். அந்த நெய் விளக்கு போட்டு குரு வழிபட்டுவாங்க. எண்ணிக்கை வந்து 3ன்ற எண்ணிக்கையில் வரணும். 3, 12, 21 அப்படி வரணும். பெரும்பாலும் 3 தான் அங்கே வைக்க முடியும். நிறைய இடம் இருக்காது. இட வசதிகள் இருந்தாக்கா 21 விளக்கு கூட நீங்கள் வச்சு வழிபடலாம். அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா இப்போ அஷ்டம குரு நடக்கிறனால கண்டிப்பாக தான தர்மங்கள் பண்ணணும். அப்போது எந்த வகையான தானம்னு சொல்லி பார்க்கும்போது நீங்கள் அந்த ஏன்னா குருன்ற போது உணவுக்கு கர்த்தா தான் அவர், உணவுப் பொருட்களுக்கு கர்த்தா. அதனால் நிறைய உணவுகள் வாங்கி கொடுங்க, விதவிதமான உணவுகள். அதுவும் மஞ்சள், இப்போது லெமன் ரைஸ் பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கும், அது மாதிரி வாங்கி கொடுங்க. அது மாதிரி உள்ள சாப்பிட்றதுக்கு உண்டான வயிறு நிறையணும், அப்படிப்பட்ட இதெல்லாம் பண்ணி கொடுங்க, வாங்கி கொடுங்க. அவங்க சந்தோஷப்படணும். நிறைய வசதி இருந்தால் இல்லை கூட்டு முயற்சியில் கூட நீங்கள் நிறைய தான தர்மம் பண்ணலாம். ஒரு முக்கியமான இதில் போய் கலந்துக்கலாம். அந்த அன்னதானம் பண்ணுறதுல கூட கலந்துக்கலாம். இது ஒரு முக்கியமான சுவிட்சம் இப்போ நான் சொல்கிறேன். உங்களால் பண்ண முடியல, எதுவும் செய்ய முடியல, ஒரு இடத்துல அன்னதானம் பண்ணுறாங்க, அங்கே போய் கலந்துக்கிட்டு நீங்கள் கொண்டு பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இப்போ உங்கள் கையில் நீங்களும் போடுவீங்க இல்லையா? அப்போது 4 பேர் பண்ணும்போது நீங்களும் போடுவீங்க. அப்போது அந்த பலன் உங்களுக்கும் கிடைக்கும் கண்டிப்பாக. அதனால் இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன். அதனால் இந்த கன்னிராசிக்காரங்க இந்த குரு வக்கரன்னு இது பலனை கவனமாக இருந்து கடைபிடிச்சி வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்க. நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நல்லா கேட்டுங்க.
பெருமாள் வழிபாடு ரொம்ப உகந்தது. அது வந்து அந்த பார்த்த சாரதி பெருமாள் அப்படி சொல்லப்படுது. அவர் தான். ஏன்னா அந்த அஷ்டம குரு நடக்கிறதுனால அந்த பார்த்த சாரதி பெருமாள் வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே வந்துடும். ஒரு பிரச்சனைகளை கூட நீங்கள் சால்வ் பண்ணி வந்துடுவீங்க. ஏன்னா அவர் பார்த்த சாரதி வந்து எல்லாத்துக்கும் துணிஞ்சவர் தான். அந்த அவதாரம் வந்து எல்லாத்துக்கும் துணிந்த அவதாரம். அதனால் அந்த பார்த்தசாரதி பெருமாள் வழிபட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வக்ரநிவர்த்தி பலன் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது கெட்டதுமே கலந்து தான் நடக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.